செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேறுகின்றோம், அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக. இது மகாகவி சுப்பிரமணிய பாரதியாருடைய காயத்ரி மந்திர மொழிபெயர்ப்பு பாடல். இது பாஞ்சாலி சபதத்தில் ஒரு இடத்துல வருகிறது. இந்த பாடல் அப்படியே காயத்ரி மந்திரத்தை மொழிபெயர்த்திருக்கிறது. செங்கதிர் தேவன் அப்படின்னா சூரிய பகவான். சூரிய பகவான் ஒளி மிகுந்தவர். அந்த ஒளிங்கிறது அறிவை குறிக்கிறது. அறிவொளியை குறிக்கக்கூடியதாக வெளியில் இருக்கக்கூடிய புற ஒளியை இந்த இடத்துல நாம் புரிஞ்சுக்கணும். ஆக செங்கதிர் தேவன்னு சொன்னால் வெளியில் நம்ம கண்ணால் பார்க்கக்கூடிய சூரியன், நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த சூரியனுடைய ஒளியை பார்த்து உணரக்கூடிய ஒரு சக்தியாக இருக்கக்கூடிய அறிவொளியையும் சேர்த்து தியானம் பண்ணணும். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை, அவருடைய பிரகாசம் மாசற்றது. அதே மாதிரி இந்த அறிவுங்கிறது தூய்மையானது, எந்த விதமான விருப்பு வெறுப்பு கலவாத ஒரு தூய அறிவை தான் இங்கே சிறந்த ஒளின்னு சொல்கிறார் பாரதியார். அது வேதத்திலையும் அப்படி தான் இருக்கிறது. காயத்ரி மந்திரத்தில் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம். தேர்கின்றோம்னு சொன்னால் அதை வாழ்க்கையினுடைய உயர்ந்த குறிக்கோளாக கருதி தியானம் பண்ணுகிறோம்னு அர்த்தம். வரேண்யம்ங்கிற சொல்ல அப்படியே தேர்கின்றோம் என்று மாற்றி இருக்கிறார். வரேண்யம் தீமகி எல்லாம் சேர்த்துக்கணும் அதில். ஆக வரேண்யம் தீமகிங்கிறத தான் தேர்கின்றோம் என்று குறிப்பிடுகிறார். அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக. அதாவது அறிவினுடைய தன்மையை அறியக்கூடிய அறிவைத்தான் இங்கே விசேஷமாக சொல்லி இருக்கிறது. அவன்னு சொல்கிற போது அறிவை அறியும் அறிவை சொல்லுகிறது. நமக்கு அறிவு இருக்குன்னு தெரியும், அறியாமல் இருக்கிறது எதெல்லாம் தெரியலேங்கிறது நமக்கு தெரியும், எதெல்லாம் தெரியுங்கிறதும் தெரியும் இல்லையா? அதைத்தான் அது குறிப்பிடுகிறது. அந்த அறிவை குறிப்பிடுகிறது. அறிவையும் அறியாமையையும் எந்த ஒரு அறிவு தத்துவம் நம்முடைய உள்ளத்தில் இருந்து அறிகிறதோ அந்த அறிவு தத்துவத்தை தான் நாம் இங்கே சொல்கிறோம். அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக. அவர் வந்து நம்முடைய அறிவை தூண்டி நடத்தணும். எங்கள்னு சொல்கிறதுனால பன்மையில் சொல்கிறார். தூண் அறிவினை தூண்டினா நல்ல வழியில் தூண்டி நம்ம சப்ளை பண்ணிக்கணும். தவறான வழியில் போகாமல் நல்ல வழியில் போ போய் அது தொடர்ந்து நடக்கணும் இல்லையா, அதை நடத்துகன்னு சொல்கிறார். ஆக நம்முடைய அறிவு நல்ல வழியிலேயே நமக்கும் சமூகத்துக்கும் நன்மையை தரக்கூடிய நல்ல விஷயங்களையே சிந்தித்து செயல்படுத்துவதற்கு நம்முடைய, அதாவது இந்த டோட்டல் கான்ஷியஸ்னஸ் அல்லது சூப்பர் கான்ஷியஸ்னஸ் அப்படின்லாம் சொல்கிறோமே, அந்த எல்லா சக் எல்லா அந்த உலகம் முழுக்க வியாபிச்சிருக்கிற அந்த ஒரு பெரும் சக்தி, அந்த சக்தியை பிரார்த்தனை பண்ணுறோம். அதுதான் இந்த பாடலுடைய பொருள். மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். ஹரி ஓம்.